அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். நவகோள்களின் நல்லாசிகளாலும் சிவ குடும்பத்தின் அருளாசிகளாலும் இன்றைய நாள் உங்களுக்கு இனிதான நாளாக அமையட்டும். ஆடி மாதத்தில் இறுதியாக நம் முருகப்பெருமானின் அருளை பெறும் விதமாக ஆடி கிருத்திகை நாளாக இன்றைய நாள் அனுசரிக்கப்படுகின்றது. அது மட்டுமல்லாது இன்று அஷ்டமி நாளும் ஆகும். ஆதலால் நாம் சிவ குடும்பத்தின் அருளை பெறுவதற்கு இது உகந்த நாளாகவே நாம் எடுத்துக்கொள்வோம். நம் முருகப்பெருமானின் அருளை பெறும் விதமாக அவனின் பதம் போற்றி அவனது ஆலயம் சென்று விளக்கேற்றி முழு ஸ்ரத்தையோடு வழிபாடு செய்தால் நிச்சயம் என்றும் நம் உடனிருந்து நம்மை கண்ணாக காப்பான் நம் கந்தன். சிவாய நம. ஓம் தத்புருஷாய வித்மஹி மகாசேனாய தீமஹி தன்னோ ஷண்முக பிரசோதயாத். என்றும் ஆறுமுகம் துணை செய்யும். ஆறுமுகம் இருக்க இனி அனுதினம் ஏறுமுகம்தான் நம் வாழ்வில் என்ற நம்பிக்கை எப்பொழுதும் நம் சிந்தையில் வைத்திருப்போம். அஞ்சு முகம் தோன்றில் ஆறு முகம் தோன்றும், வெஞ்சமரில் அஞ்சேல் என வேல் தோன்றும், நெஞ்சில் ஒரு கால் நினைக்கின் இரு காலும் தோன்றும், முருகா என்று ஓதுவார் முன்பே. ஓம் முருகா என்று கூறினாலே நாம் முத்தேவரையும் மும்மூர்த்திகளையும் ஒரு சேர வணங்கிய பலன் நமக்கு கிடைக்கும். நம் கந்தனின் அருளானது என்றும் உடனிருந்து நம்மை காக்கும். அது மட்டுமல்லாது இன்றைய தினத்தில் மாலை வேளையில் வெள்ளை பூசணிக்காய் கொண்டு நெய் தீபம் ஏற்றி நம் கால பைரவரை வழிபாடு செய்தால் நம் செயல்களில் ஏற்படுகின்ற தடைகள் அனைத்தும் அகன்று போகும். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். தேடிச் சென்று திருந்தடி ஏத்தமின் அவர் நாடி வந்து நம்மையும் ஆட்கொள்வார். ஆடி பாடி அண்ணாமலை கைதொழ ஓடிப்போம் நமதுள்ள வினைகளை. இன்றைய நாள் அனைவருக்கும் இனிதான நாளாகவே அமையட்டும். முருகனின் அருளால் வாழ்வில் இனி அனைத்தும் நன்மையாகவும் வெற்றிகரமாகவும் நடந்தேறட்டும். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.